Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் ஒரு மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஆனால் நான் செய்கிறது வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு வரணும், அதனால் நாலு விசில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு நாலு விசில் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சு மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு இப்போது இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு இருக்கணும். நம்ம கரண்டியை வச்சோ கரண்டியோட பின்பகுதியை வச்சோ இல்லை பொட்டேட்டோ மேஷரை வச்சோ நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். அப்படி செய்யும்போது நமக்கு இந்த பொட்டேட்டோ பால்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை கையை வச்சு கொஞ்சம் மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இங்கே ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது இதுக்கு நல்ல சூப்பரான ஒரு வாசனையை கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த தண்ணியே இதுக்கு போதுமான அளவு இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை பிசைய பிசைய அது நல்லாவே சாஃப்டாகி நம்ம கையில் அதுக்கப்புறம் ஒட்டாத மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டானதும் இதை நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது பொரிக்க தயாராகிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிற டைமில் நம்ம இதை வந்து நல்லா பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம்.
எண்ணெய் மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது இந்த பால்ஸை வந்து ஒவ்வொன்றா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உருட்டுறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா கையில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ லைட்டாக தடவிட்டு நீங்கள் உருட்டுனீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே பால்ஸ் ரெடியாகி வந்துடும். உங்களுக்கு அந்த பால்ஸை உருட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய்லாம் நல்லா அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்தால் கரெக்டாக வந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ ஒரு வாட்டி எடுத்ததுக்கப்புறமா அடுத்த செட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம் எண்ணெயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இதை எடுக்கும்போது எண்ணெயோட ஹீட் நல்லாவே கம்மியாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அதே போல் பால்ஸ் ஆக்கி நம்ம போட்டு எடுத்தோம்னா சூப்பரான potato Garlic Balls சூப்பராக ரெடி ஆகிடும். இது மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், அதே போல் உள்ளே நல்லாவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதை டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து Sesu Samayal Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.